மகாதேவ மகாதேவா. ஆவணி மாசம் 4ஆம் தேதி விஸ்வாவசு வருடம் ஆகஸ்ட் 20ஆம் தேதி. இன்றைய வாரம் சௌமிய வாரம், அதாவது புத வாரம், புதன்கிழமை, கிருஷ்ணபக்ஷம் துவாதசி திதி, பகல் 2:58 வரை துவாதசி திதி. நேற்றைய தினம் ஏகாதசி உபவாசம் இருந்தவர்கள் அனைவரும் இன்றைய தினம் துவாதசி திதியில மகாவிஷ்ணுவை பூஜை செய்து சாலக்கிராம தீர்த்தத்தை உட்கொண்டு பாரணை செய்ய வேண்டும். பகலில் சீக்கிரமாகவே துவாதசி பாரணை இன்னைக்கு பண்ணணும். நட்சத்திரம் இன்றைக்கு புனர்பூசம், புனர்வசு நட்சத்திரம், ராமருடைய நட்சத்திரம், சித்தி யோகம், தைத்தில கரணம், மகாபிரதோஷமாக அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு பரமேஸ்வரனை ஆராதிக்க வேண்டிய நாள். மகாதேவன் கங்காதரன் பார்வதி நாயகனான பரமேஸ்வரனை போய் அனைவரும் சேவித்து சகல ஸ்ரேயஸையும் அடையணும். புதன்கிழமை இன்னைக்கு ராகு காலம் 12 மணி முதல் 1:30 மணி வரை, யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை.